வாங்க, நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சமையல் தக்காளி சட்னிக்கு வெட்டி வச்சுருக்கேன், வதக்கணும். அதுக்கப்புறம் தோசை, தோசைக்கு அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சிட்டேன். பாருங்கள், சிக்கன் குழம்பு வச்சு ரசம் வச்சாச்சு. ரசம் வச்சு காலையில் தோசைக்கு சாம்பாரும் வச்சாச்சு. சிக்கன் பொரித்து என் மகளுக்கு சாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாச்சு. சாதம் வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சேனக்கிழங்கு சிப்ஸ் வந்து இந்த சாம்பார் இருக்குல்ல, அதுக்கு ரசமும் சேனக்கிழங்கு பொரியலும் சைவ சாப்பாட்டுக்கு. அதுக்கப்புறமாட்டிக்கு தோசை வந்துடுச்சு. இது வந்து ஈரல். ஈரலை இறக்கிட்டு தான் நம்ம வந்து தக்காளி சட்னி வைக்கணும். அந்த கல்லில் தோசையை ஊற்றணும். நேரம் ஆகிட்டு பாருங்கள், தக்காளி சட்னிக்கு ஊற்றி வச்சுருக்கேன். ஈரல் வெந்த உடனே அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தக்காளி சட்னி போட்டுட்டு தோசை எடுத்துட்டு தோசை ஊற்றணும். தோசை இப்போ தான் ஊற்ற ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நிறைய ஊற்ற வேண்டியது இருக்குது. பாருங்கள், இந்த கொலுசு தான் என் கல்யாண நாளைக்கு வாங்கி கொடுத்தது. போட்டுட்டேன் காலைல, ரெண்டு நாளாக போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். வந்து இது என் மகளுக்காக எடுத்தது. ஒல்லியாக இருக்குன்னு போட மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் நான் தான் போட்டுட்ருக்கேன். சரி போட்டு அடிப்போம். இது வந்து என் மகளுக்கு. தங்கமே வாங்க முடியாது, வெள்ளி இனிமேல் வாங்க முடியாமல் போச்சு. எழுபதாயிரரூபா. என்ன செய்ய போகிறோமோ. நானாக பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், ரொம்ப கஷ்டம்தான். என்னை மாதிரி கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் தங்கம் வெள்ளியெலாம் வாங்க முடியாது. இப்போ நைட்டுக்கு வந்து என்ன சாப்பாடுனா இட்லி தான் ஊற்றிருக்கேன். இட்லியும் தக்காளி சட்னியும் சாம்பாரும் கொடுத்து விட்டாச்சு எல்லாருக்கும். ரெண்டு பாத்திரத்தில் மாவு அரைச்சி வச்சுன்னா ஒரு பாத்திரம் முடிஞ்சிச்சு பார்த்துக்கோங்க. இது நைட் நாங்கள் மட்டும் தான் சாப்பிடணும். இன்னொரு தடவை சட்னி அரைச்சி வைக்கணும். இன்றைக்கி நைட்டு சாப்பாட்டோடு முடிச்சிருக்கேன் வீடியோவை. மத்தியானம் கம்மியாக எடுத்ததுனால நைட்டுக்குள்ள சாப்பாடையும் காமிச்சிருக்கேன். ஓகேங்க, நாளைக்கு பார்ப்போம். பாய்.